இயக்குனரை வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணுறார்.
ம்
ரெண்டு பேர் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. ஒன்று வந்து விஷ்ணுவர்தன், இன்னொருத்தர் வந்து ஆதிக் ரவிச்சந்திரனை மீண்டும் பண்ணுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.
ம்
இந்த ரெண்டு பேரில் ஒருத்தரை வந்து அடுத்த மாதம் good bad ugly முடிஞ்ச படம் ரிலீஸ் ஆன சூட்டோட சூடாக அடுத்த படத்தினுடைய Update கண்டிப்பாக இருக்கும். இது அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் முடிச்ச உடனே அடுத்த படம் சொல்வார். அதே மாதிரி இந்த படம் முடிஞ்ச உடனே படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு அதுக்கு பிறகு ஒரு வாரத்தில் அடுத்த படத்தினுடைய இயக்குனர் யாருங்கிறத அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணுவார்.
ம் good bad ugly இந்த படத்தினுடைய அப்டேட்ஸ் வந்து ரசிகர்களை வந்து பெரிய உற்சாகத்தில் வந்து வச்சிருக்கு. இந்த படத்தினுடைய வேற என்ன சிறப்பம்சங்கள் இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
வேற சிறப்பு அம்சம்னா படம் வந்து அப்பா பையனுடைய கதை.
ம்
அப்பாவும் பையன் ரெண்டு கேரக்டர் பண்ணுறாங்க. ரெண்டுமே அப்பா ஒரு பெரிய டான், பையன் வந்து அதோட இன்னொரு குட்டி டான்.
ம்
படத்துக்குரிய good bad ugly இருக்கு இல்லையா, அந்த good bad ugly இருக்கக்கூடிய மீனிங் என்னென்னா, குட்டாக இருக்கிற ஒருத்தர் பேடாக இருக்கிற ஆள்கிட்ட அக்லியாக எப்படி நடந்துக்கிறதுங்கிறதான் கதை.
ஓகே.
ரொம்ப சிம்பிள், ரொம்ப குழப்பமிக்கலாம் வேணும். ஒரு நல்ல மனிதன் தப்பான ஆள்கிட்ட எப்படி அக்லியாக வந்து நடந்துக்கிறணும், அந்த படத்தில் டயலாக் கூட வச்சிருப்பார். சில நேரங்களில் பேடாக இருக்கணும் அப்படின்னு பேசியிருப்பார் டயலாக்.
ம்.
அதுதான் கதை.